ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஜேஇஇ மெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். If the value of three into cos thirty six degree plus five into sine eighteen degree divide by five cos thirty six degree minus three into sine eighteen degree is A root five minus B divide by C, where A, B, C are natural numbers and G C D of A comma C equal to one, then A plus B plus C is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா fifty two, second option fifty, third option fifty four, fourth option forty. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் வருது. அது என்ன டாபிக் அப்படின்னா முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறோம். அது வந்து ஏபிசி அப்படின்றது நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்றது பார்த்தோம்னா, அதாவது ஏபிசின்றது என்னது, இயலெண்கள். Next G C D of A comma C equal to one அப்படின்றது கொடுத்துருக்காங்க. G C D of A comma C அப்படின்றது என்ன அப்படின்னா மீப்பெரு பொது வகுத்தி. ஓகேங்களா? கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர், அதைத்தான் ஜிசிடின்னு சொல்லுவோம். தமிழில் மீப்பெரு பொது வகுத்தி. ஓகேங்களா? சரி, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் ஆன்சர் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா முக்கோணவியல் சாப்டரில் மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள். ஓகேங்களா? சரி, என்னென்ன ரிசல்ட்டு அப்படின்றது பார்க்க போகிறோம். அந்த மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகளில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைன் எயிட்டீன் டிகிரி, அதோட மதிப்பு என்ன, அது root five minus one divide by four. Next வந்து பார்த்தீங்கன்னா cos thirty six degree, cos thirty six டிகிரியோட மதிப்பு என்ன, அது root five plus one divide by four. ஏன்னா அந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா sine eighteen degree cos thirty six degree வந்திருக்கும். அதை வந்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரிசல்ட்டு தெரிஞ்சிருந்தால் இந்த சம்ம ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ரிசல்ட்டும் எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு தடவை நம்ம ரீகால் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு பார்க்க போகிறோம். சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு theta equal to eighteen degree அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஃபைவால் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நைன்ட்டி டிகிரி அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நைன்ட்டி டிகிரி கிடைச்சிடுது. ஏன் அப்படின்னா ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ninety degree minus theta, ninety degree plus theta, அந்த தொடர்பு கோணங்களில் படிச்சிருப்போம் அலைடு ஆங்கிள்ஸ் அப்படின்றதுல. ஸோ அதனால தான் நம்ம இங்கே ஃபைவால் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும், நைன்ட்டி டிகிரி கிடைக்கணும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபைவால் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். இந்த ஃபைவ் டீட்டாவை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், டூ டீட்டா ப்ளஸ் த்ரீ டீட்டான்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இந்த த்ரீ டீட்டாவை எந்த சைடு கொண்டு வந்துடலாம், ரைட் சைடு. ஸோ அப்போ two theta equal to ninety degree minus three theta அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சைன்.
அப்போ இங்கே என்ன வந்துடும் அப்படின்னா சைன் டூ டீட்டான்னு வந்துடும். Next sine of ninety degree minus theta அப்படின்றது காஸ் டீட்டான்னு வரும். அங்கே இங்கே டீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? த்ரீ டீட்டான்னு இருக்குது. ஸோ அப்போ sine of ninety degree minus three theta என்ன கிடைக்கும்? காஸ் த்ரீ டீட்டா அப்படின்னு கிடைக்கும். இந்த சைன் டூ டீட்டாவுக்கு முற்றொருமை என்னது? Two sine theta into cos theta. Next வந்து பார்த்தீங்கன்னா cos three theta equal to என்னது formula? Four cos cube theta minus three cos theta. இந்த ரெண்டு சைடும் காஸ் டீட்டா அப்படின்றது வருது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காஸ் டீட்டா வந்து கேன்சல் பண்ண போகிறோம். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? டூ சைன் டீட்டா காஸ் டீட்டாவை காஸ் டீட்டாவை கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? டூ சைன் டீட்டா மட்டும் கிடைக்கும். இங்கே ஃபோர் காஸ் கியூப் டீட்டாவை காஸ் டீட்டாவை டிவைட் பண்ணால் ஃபோர் காஸ் ஸ்கொயர் டீட்டா மட்டும் கிடைக்கும். இங்கே மைனஸ் த்ரீ காஸ் டீட்டா வந்து காஸ் டீட்டாவை டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? மைனஸ் த்ரீ மட்டும்தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா காஸ் டீட்டா வந்து not equal to zero. So அதனால் காஸ் டீட்டாவில் டிவைட் பண்ணுறோம். ஏன்னா டீட்டா வந்து என்னது? Eighteen degree. Cos eighteen degree வந்து not equal to zero. Next வந்து பார்த்திங்கன்னா இதை இருபடி சமன்பாடாக மாற்றணும். ஓகேங்களா? இங்கே சைன் டீட்டா இருக்குது, இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு இருக்குது. நம்ம என்ன மதிப்பு கண்டுபிடிக்கணும்? Sine eighteen degree. So அப்போ அதனால் என்ன செஞ்சிடறோம்? அந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணிடுறோம்? சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். அப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு பிறகு என்ன அழைக்கலாம்? One minus sine square theta. Next step வந்து பார்த்தீங்கன்னா இந்த two sine theta left side அப்படியே வந்துடும். இங்கே ஃபோரால் உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? Four into one four, four into minus sine square theta என்ன கிடைக்கும்? Minus four sine square theta. Next இந்த மைனஸ் த்ரீ அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு உள்ள மைனஸ் ஃபோர் சைன் ஸ்கொயர் டீட்டாவை லெஃப்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோர் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு வந்துடும். இந்த டூ சைன் டீட்டா அப்படியே வச்சுக்கிடுவோம். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் மைனஸ் த்ரீன்னு இருக்கும். ஃபோர் மைனஸ் த்ரீ என்ன கிடைக்கும்? ஒன். அந்த ப்ளஸ் ஒன்னை லெஃப்ட் சைடு கொண்டு வரும்போது மைனஸ் ஒன் ஆயிரும். ஓகேங்களா? Minus one equal to zero. ஏன்னா ரைட் சைடு எல்லாமே எந்த டைம் இருக்காது. ஸோ அதனால் ஜீரோ போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இருபடி சமன்பாடு வடிவத்தில் இருக்குது. இருபடி சமன்பாடோட பொது வடிவம் என்னது? வெரி குட். என்னது? A x square plus b x plus c equal to zero. அப்போ ஏக்கு பதிலாக ஃபோர், பிக்கு பதிலாக டூ, சிக்கு பதிலாக மைனஸ் ஒன். இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? Sine theta. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு ஏ வந்து not equal to zero இருபடி சமன்பாடில். ஓகேங்களா? சரி, அந்த இருபடி சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னது? வெரி குட். என்னது? X equal to minus b plus or minus root of b square minus four a c by two a. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம A value, B value, C value எல்லாத்தையும் இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இந்த இது கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை சிம்ப்ளிஃபை பண்ணணும். எப்படி பண்ணுவீங்க? Minus four into four minus sixteen, minus sixteen into minus one plus sixteen, plus sixteen plus four என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி. அப்போ இந்த ரூட்குள்ளே டுவெண்ட்டி அப்படின்னு வந்துடும். இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் டுவெண்ட்டியை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Square root of four into five. இதை எப்படி எழுதிக்கலாம்? Square root of four into ஃபைவை டூ ரூட் ஃபைவ்.
ஓகேங்களா? சரி, அதனால ரூட் டுவெண்ட்டியாக நம்ம டூ ரூட் ஃபைவ் அப்படின்னு எழுதிக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து எந்த டேபிளால் கேன்சல் பண்ணலாம்? டூ டேபிளால். அப்போ இது ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டு, இது ஒன்று, இங்கே one into two two. So அப்போ என்ன கிடைக்கும்? Minus one plus or minus one into root five என்ன கிடைக்கும்? ரூட் ஃபைவ் தான் கிடைக்கும். டினாமினேட்டரில் ஃபோர். இப்போ இதுக்கு என்ன வேல்யூ கிடைக்குது அப்படின்னா, minus one plus root five divide by four ஒரு value, minus one minus root five divide by four ஒரு வேல்யூ. இது வந்து பாசிட்டிவ் வேல்யூ. ஓகேங்களா? இது வந்து நெகட்டிவ் வேல்யூ. சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு என்ன கிடைக்கும்? பாசிட்டிவ்ல தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதினெட்டு டிகிரி அப்படின்றது முதல் கால்வட்ட பகுதியில் இருக்குது. சைன் எயிட்டீன் டிகிரி என்ன கிடைக்கும்? பாசிட்டிவ்ல தான் கிடைக்கும். ஸோ அப்போ அதனால் minus one minus root five divide by ஃபோர்ன்றது வராது. ஸோ அப்போ இந்த வேல்யூ மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்போ சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு என்னது? Root five minus one divide by four, அதோட மதிப்பு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி நம்மளுக்கு என்ன தெரியும்? சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு தெரியும். அதை வச்சு நம்ம காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன முற்றொருமை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, cos two theta equal to one minus two sine square theta. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டாவுக்கு பதிலாக எயிட்டீன் டிகிரி சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். என்ன கிடைக்கும்? Two into eighteen degree thirty six degree. இது one minus two sine square eighteen டிகிரின்னு கிடைக்கும். நம்மளுக்கு என்ன தெரியும்? சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு தெரியும். அப்போ சைன் ஸ்கொயர் எயிட்டீன் டிகிரி என்ன கிடைக்கும்? Root five minus one divide by four the whole square. இந்த மிச்சம் உள்ளது அப்படியே வந்துடும். ஒன் மைனஸ் டூ அப்படின்றது அப்படியே வந்துடும். இந்த சைன் ஸ்கொயர் எயிட்டீன் டிகிரிக்கு பதிலாக இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். இப்போ இது என்ன இருக்குது? நியூமரேட்டரில் ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன்று இருக்குது, டினாமினேட்டரில் ஃபோர். அப்போ நியூமரேட்டரில் என்ன இருக்குது? A minus b the whole ஸ்கொயரில் இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும்? A minus b the whole ஸ்கொயர்னா a square plus b square minus two ab. அப்போ ரூட் ஃபைவ் ஸ்கொயர்னா ஃபைவ், ஒன் ஸ்கொயர்னா ஒன்று, minus two ab minus two into root five into ஒன்று என்ன கிடைக்கும்? Minus two root five. இந்த ஃபோரை ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன். இங்கே என்ன இருக்குது? டூ. அப்போ டூ பை சிக்ஸ்டீன் என்ன கிடைக்கும்? One by eight. So அதனால் டினாமினேட்டில் எயிட் போட்டாச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மீச்சியமாக எடுக்கணும். இங்கே ஒன் பை ஒன்றுன்னு இருக்குது. ஒன்றுனா என்ன அர்த்தம்? ஒன் பை ஒன்று தான். ஓகேங்களா? சரி, அப்போ மீச்சியமாக எடுத்தோம்னா இங்கே எயிட்டுன்னு வந்துடும் நியூமரேட்ரு. ஸோ எயிட் மைனஸ் இதை சிம்ப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Six minus two root five இருக்குது. ஆனால் வெளியில் ஒரு மைனஸ் சைன் இருக்குது. அப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? Minus six plus two root five அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் மைனஸ் சிக்ஸ் என்ன கிடைக்கும்? டூ. அப்போ ஸோ என்ன கிடைக்கும்? Two plus two root five divide by eight. அப்போ அதில் வந்து என்ன செய்யலாம்? டூவை காமனாக வெளியே எடுக்கலாமா? ஸோ அப்போ அந்த இடத்துல cos thirty six degree equal to டூவை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? One plus root five by eight. ஓகேங்களா? சரி, இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். எந்த டேபிளில் கேன்சல் பண்ணலாம்? Two table. One into two two, four into two eight. So அப்போ காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்னது? One plus root five divide by four. அதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? Root five plus one divide by four அப்படின்னு மாற்றி எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். கொஸ்டினில் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா, if the value of three cos thirty six degree plus five sine eighteen degree divide by five cos thirty six degree minus three sine eighteen degree is A root five minus B by C. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதோட வேல்யூ வந்து என்ன ஃபார்மேஷனில் இருக்கும் அப்படின்னா A root five minus B divide by C அப்படின்ற ஃபார்மேஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, A B C are natural numbers. ஓகேங்களா? நேச்சுரல் நம்பர் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஒன்லேருந்து one two three four comma etcetera அப்படின்றது அதான் நேச்சுரல் நம்பர்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா G C D of A comma C equal to ஒன்னு கொடுத்துருக்காங்க. ஜிசிடி அப்படின்றது என்ன அப்படின்னா கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர். என்னது? Greatest common divisor. அதை தான் என்ன எழுதியிருக்காங்கன்னா ஷார்ட்டாக ஜிசிடி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அது தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மீப்பெரு பொது வகுத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா டூ கமா த்ரீக்கு ஜிசிடி என்ன? கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர். காமனாக இருக்கணும். ஓகேங்களா? அது காமன்லேயே கிரேட்டஸ்ட்டாக இருக்கணும். எது வரும்? ஒன்று தான் வரும். இந்த ஒன்று தான் டூவையும் டிவைட் பண்ணும், த்ரீயையும் டிவைட் பண்ணும். சரி, ரைட், ஓகே. இப்போ இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கமா எயிட்டு, இதுக்கு ஜிசிடி என்ன வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். காமனாக இருக்கணும், ரெண்டையும் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? Four. G C D of four comma eight வந்து என்னது? ஃபோர். ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன வரணும்? ஏக்கும் சிக்கும் கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் எடுத்தோம்னா என்ன கிடைக்கணும்? ஒன்றும் கிடைக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூணையும் ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணும்போது என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இதோட மதிப்பு three cos thirty six degree plus five sine eighteen degree divide by five cos thirty six degree minus three sine eighteen டிகிரியோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இதோட மதிப்பு கண்டுபிடிக்கிறன்றது வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பும் காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக அதை சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அதை பார்த்துருந்தோம், சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு என்னது, காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்னான்னு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இதை எழுதிக்கிறோம். என்னது? Three cos thirty six degree plus five sine eighteen degree divide by five cos thirty six degree minus three sine eighteen degree equal to. Okay, இப்போ நம்ம சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு என்ன பார்த்துருந்தோம்? Root five minus one divide by four. அதே மாதிரி தான் காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன பார்த்துருந்தோம்? Root five plus one divide by four. Okay, இப்போ இந்த ரெண்டு வேல்யூயும் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? Three into cos thirty six degree என்னது? Root five plus one divide by four plus five into sine eighteen degree இதோட மதிப்பு என்னது? Root five minus one divide by four whole divide by five cos thirty six degree. Five into cos thirty six டிகிரியோட மதிப்பு என்னது? Root five plus one divide by four. Next minus three into sine eighteen டிகிரியோட மதிப்பு என்னது? Root five minus one divide by four. So root five minus one divide by four. Okay, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நியூமரேட்லேருந்து எதை காமனாக வெளியே எடுக்க போகிறோம்? ஒன் பை ஃபோரை காமனாக வெளியே எடுக்க போகிறோம். டினாமினேட்லேயும் ஒன் பை ஃபோரை காமனாக வெளியே எடுக்க போகிறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Equal to one by four அப்படின்றத நியூமரேட்லேருந்து காமனாக வெளியே எடுத்தாச்சு. ஸோ அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும் அப்படின்னா இங்கே ஒன் பை ஃபோர், இங்கேயும் ஒன் பை ஃபோர் எடுத்தாச்சு. இந்த த்ரீயாக உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ என்ன கிடைக்கும்? Three root five plus three into one three. Next ஃபைவால் multiply பண்ணால் five root five. Next five into minus one minus five. Okay, next டினாமினேட்டில் அதே மாதிரி தான் இங்கே one by four one by ஃபோர்ன்றது இருக்குது. காமனாக வெளியே எடுத்துருவோம், இங்கே வந்துடும். இப்போ என்ன செய்யணும்? இங்கே ஃபைவால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? Five root five plus five into one five. Next இந்த மைனஸ் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus three into root five minus three root five minus three into minus one plus three அப்படின்றது கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ஒன் பை ஃபோரு இந்த ஒன் பை ஃபோரு கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த நியூமரேட்டர் பாருங்கள், சிம்ப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? இங்கே த்ரீ ரூட் ஃபைவ், இங்கே ஃபைவ் ரூட் ஃபைவ். அப்போ என்ன கிடைக்கும்? எயிட் ரூட் ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். த்ரீ மைனஸ் ஃபைவ் என்ன கிடைக்கும்? Minus two. So அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கிடைக்கும்? ஈக்குவல் டு இதோட வேல்யூ. ஓகேங்களா? என்ன கிடைக்குது? Eight root five minus two. ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டினாமினேட்டரில் பாருங்கள், five root five minus three root five. அப்போ என்ன கிடைக்கும்? டூ ரூட் ஃபைவ்னு கிடைக்கும். Five plus three eight. So அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? டினாமினேட்டில் two root five plus eight, two root five plus eight. Okay, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இங்கே டூ இருக்குது, இங்கே எயிட்டு, இங்கே டூ எயிட்டு. ஸோ அப்போ ரெண்டுலேயுமே என்ன செய்யலாம்? டூவை காமனாக வெளியே எடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? டூவை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா ஃபோர் ரூட் ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து மைனஸ் ஒன் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே டூவை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும்? Root five plus four. Okay, அப்போ இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டினாமினேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் அப்படின்னு இருக்குது, இர்ரேஷனல் நம்பர். ஸோ அப்போ அதனால் இதோட காஞ்சுகேட்டால் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? Four root five minus one divide by இந்த ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஃபோரை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Four plus root five. ஓகேங்களா? இதோட இணை என்னது? ஃபோர் மைனஸ் ரூட் ஃபைவ். அதில் பெருக்கி வகுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா என்ன ஃபார்மேஷனில் கிடைக்கும்? A plus B into A minus B ஃபார்மேஷனில். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A square minus B square. So அப்போ என்ன கிடைக்கும்? இங்கே ஈக்குவல் டு இதை வச்சு மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? Four root five minus one into four minus root five. ஓகேங்களா? சரி, four root five into four என்ன கிடைக்கும்? Sixteen root five. Four root five into minus root five இப்போ என்ன கிடைக்கும்? Minus twenty. ஏன்னா ரூட் ஃபைவ் இன்ட்டு ரூட் ஃபைவ்னா five, five into four twenty. Next minus ஒன்னால் பெருக்குவோம். Minus one into four minus four, minus one into minus root five plus root five அப்படின்னு கிடைக்கும். இது வந்து நியூமரேட்டரோட வேல்யூ. ஓகேங்களா? சரி, இப்போ டினாமினேட்டர் எப்படி பெருக்குவீங்க அப்படின்னு பாருங்கள். இங்கே ஏ ப்ளஸ் பி இருக்குது, இங்கே ஏ மைனஸ் பி வடிவத்தில் இருக்குது. அப்போ இப்போ தான் பார்த்துருந்தோம், A plus B into A minus B என்ன கிடைக்கும்? A square minus B square. So அப்போ ஃபோர் ஸ்கொயர்னா சிக்ஸ்டீன் கிடைக்கும், மைனஸ் பி ஸ்கொயர்னா ரூட் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sixteen root five plus root five அப்படின்னா என்ன கிடைக்கும்? Seventeen root five. Next minus twenty minus ஃபோர்னா minus twenty four whole divide by sixteen minus five என்ன கிடைக்கும்? வெரி குட், என்னது? லெவன். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Seventeen root five minus twenty four divide by eleven. Okay, இப்போ லாஸ்ட் ஸ்டெப்பில் இதோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? இதோட வேல்யூ அதாவது three cos thirty six degree plus five sine eighteen degree by five cos thirty six degree minus three sine eighteen degree equal to என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் last step? Seventeen root five seventeen root five minus twenty four divide by eleven. ஓகேங்களா? ஆனால் கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா the value of is a root five minus b by c. இதோட வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா a root five minus b by சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த வேல்யூவையும் இந்த வேல்யூவையும் நம்ம ஈக்குவல் பண்ணணும். ஓகேங்களா? சரி, அப்போ எப்படி எழுதிக்கலாம்? A root five minus B by C. ஏன்னா இதோட வேல்யூ தான் இதுன்னு கொடுத்ததுனால நம்ம கண்டுபிடிச்சது என்னது? Seventeen root five minus twenty four divide by eleven. Okay, இப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். இங்கே ஏ ரூட் ஃபைவ் இருக்குது, இங்கே செவன்டீன் ரூட் ஃபைவ் இருக்குது. ஸோ அப்போ ஏயோட வேல்யூ என்னது? செவன்டீன். நெக்ஸ்ட்டு மைனஸ் சைன், இங்கேயும் மைனஸ் சைன். அப்போ பியோட வேல்யூ என்ன இருக்குது? Twenty four. Next சியோட வேல்யூ லெவன். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ நம்ம ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதெல்லாம் நேச்சுரல் நம்பர்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், A B C are natural numbers. Okay, seventeen twenty four eleven அப்படின்றதுலாம் natural numbers தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா G C D of A comma C வந்து என்னது? ஒன்று. ஏ வந்து செவன்டீன், சி வந்து லெவன். அப்போ இந்த ரெண்டுக்கும் ஜிசிடி பாருங்கள். G C D of seventeen comma eleven என்ன வரும்? ஒன்று தான் வரும். ஸோ இதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகுது. G C D of A comma C வந்து என்னது? ஒன்று தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா A plus B plus C மூணையும் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? சரி, இதை மூணையும் ஆட் பண்ணுவோம். அப்போ என்ன அது கண்டுபிடிச்சிருந்தோம்? ஏயோட வேல்யூ செவன்டீன், பியோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர், சியோட வேல்யூ லெவன். ஸோ அப்போ A plus B plus C equal to seventeen plus twenty four plus eleven. இதை ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். Seventeen twenty four next eleven. Seven plus four eleven, eleven plus one twelve. So two எழுதிக்கிறோம், ஐ மீன் ஒன் இங்கே எழுதிக்கிறோம். One plus one two, two plus two four, four plus one five. So அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Fifty two. So A plus B plus C equal to fifty two. So அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? ஃபிஃப்டி டூ கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டினில் போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், ஃபிஃப்டி டூ. ஏன்னா நம்ம A plus B plus C என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Fifty two. ஓகேங்களா? சரி, செகண்ட் ஆப்ஷன் ஃபிஃப்டி இருக்குது. ஸோ இது ஆன்சர் இல்லை. இது ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது, இது ஆன்சர் இல்லை. இது ஃபார்ட்டி இருக்குது, இது ஆன்சர் இல்லை. ஸோ அப்போ அந்த கொஸ்டினுக்கு நமக்கு என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம்? ஃபிஃப்டி டூ தான் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.